மரியாதைக்காகவாவது நான் வருகிறேன் சகோதரின்னு அவர் என்கிட்ட சொல்லியிருக்கணும் அப்படின்னு ராகுல் காந்தியை பற்றி மேற்கு வங்காள முதலமைச்சரான மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. மேற்கு வங்க முதலமைச்சரான மம்தா பானர்ஜி அவர்களுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இந்திய கூட்டணியில் இணைந்திருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த நிலையில் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க மம்தா பானர்ஜி. இந்திய கூட்டணியில் இருந்துக்கிட்டே மேற்கு வங்காளத்தில் பாஜகவுக்கு எதிராக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிடும், நிச்சயம் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சியின் தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் இந்திய ஒற்றுமை நீதி யாத்திரை பயணம் மேற்கொண்டிருக்காரு. அது பற்றியும் கூட்டணி குறித்தும் இதுவரைக்கும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலையும் காங்கிரஸ்காரங்க எங்ககிட்ட பேசுவதற்கு வரல அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் யாத்திரைக்காக மேற்கு வங்கம் வழியாக தான் ராகுல் காந்தி அவர்கள் போகிறாரு. அப்போது ஒரு மரியாதைக்காகவாச்சும் நான் வருகிறேன் சகோதரின்னு என்கிட்ட அவர் சொல்லியிருக்கணும் அப்படின்னும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் மேற்கு வங்க முதலமைச்சருமான மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க.